அரச காணிகள் மக்களுக்கு வழங்கணிகளையே கிளிநிதி மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பல்வேறு வழங்களை திட்டமிட்டு அபகரிக்க முயன்றிருக்கின்றார் மண் அழுகின்றார் விற்கின்றார் மாவிர துயிலு இல்லங்களை கைப்பற்றது அரச காணங்களை வந்து கைப்பற்றது இருந்து காணிகளை பறிக்கிறது போன்ற விஷயங்களையும் இவர் ஆர்வம் காட்டியிருக்கிறார் மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு வர்த்தக புள்ளியாகவும் கோடீஸ்வரராகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மாறியிருக்கின்றார் ஸ்ரீதரன் இவ்வாறான காணி காணிகளை எடுத்து இந்த காணிகள் தங்களுக்கு தேவை தாங்கள் சேரிட்டி ஒர்க் செய்கின்றோம் பக்தி போடுகின்றோம் தையல் நிலையம் நடத்துகின்றோம் கொம்பிட்ட நிலையம் நடத்துகின்றோம் அத்தக அமலனத்துக்கு ஒரு இடம் தேவை என்று பல்வேறு கதைகளையும் சொல்லி இந்த காணிகளை அவகரித்து வீரனனுடைய நபர்கள் அவர்கள் தூண்டப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பேர் வரை அவர்களில் சிலர் ஆசிரியர்களாகவும் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது அவர்கள் வந்து இந்த வேலிகளை பிடுங்கி எரிந்து எல்லைகளை பிடுங்கி எரிந்து மிக மோசமான வன்முறையில் இறங்கி இருக்கின்றனர் வீரனுடைய மற்றொரு கையாளாக